கணமொழி, கணச் செயல்களின் பண்புகள், கண நிரப்பிக்கான டி மார்கன் விதி ஒன்று. Set language, properties of set operations, De Morgan's law for complementation one. De Morgan விதிகள் கணச் செயல்களான சேர்ப்பு மற்றும் வெட்டு ஆகியவற்றை கண நிரப்பியோடு தொடர்பு படுத்துகிறது. ஏ மற்றும் பி என்பவை இரு கணங்கள் எனில் A union B whole dash is equal to A dash intersection B dash. இதை வாசிக்கும் போது வேற மாதிரியும் வாசிக்கலாம். Complement of A union B is equal to complement of A intersection complement of B அப்படியும் வாசிக்கலாம். பட் டேஷ் அப்படின்னு சொல்றதுதான் ஈஸியா இருக்கும், அதனால அதையே ஃபாலோ பண்ணுவோம். யூனிவர்சல் செட் கொடுக்குறாங்க. அந்த யூனிவர்சல் செட்டுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் zero one two three four five six seven eight and nine. Set ஏயில் இருக்கக்கூடிய உறுப்புகள் நான்கு மூன்று ஆறு எட்டு. பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எட்டு மூன்று ஐந்து ஒன்று. இவைகளுக்கு A union B whole dash is equal to A dash intersection B dash ஐ சரிபார்க்க. சரிபார்த்துருவோமா? வாங்க. எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்கு? A union B whole dash இருக்கு. சோ ஏ யூனியன் பி முதல்ல கண்டுபிடிக்க போறோம். ஏ யூனியன் பினா செட் ஏவையும் செட் பியையும் நம்ம யூனியன் பண்ணணும். யூனியன் பண்ணோம்னா பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவை எழுதணும், மிச்சம் இருக்கக்கூடிய உறுப்புகளை இணைத்து எழுதணும். இங்க பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் மூன்று எட்டு, அதை ஒரு தடவையும் மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே இணைத்தும் நம்ம எழுதணும். எழுதுனா ஏ யூனியன் பில என்ன கிடைக்குது? ஒன்று மூன்று நான்கு ஐந்து ஆறு எட்டு. இத சமன்பாடு ஏ அப்படின்னு வச்சுக்கோங்க. A union B whole dash நம்ம கண்டுபிடிக்கணும். ஹோல் டேஷ்னா என்ன? யூனிவர்சல் செட்ல இருக்கிற ஏ யூனியன் பி ரிமூவ் பண்ணணும், அவ்வளவுதான். So universal set difference A union B. Universal செட்ல என்னென்னலாம் இருக்கு? ஜீரோல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கு. ஏ யூனியன் பில one three four five six eight இருக்கு. இப்ப ஏ யூனியன் பில இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் யூனிவர்சல் செட்ல இருந்து ரிமூவ் பண்றோம். பண்ணிட்டா யூனிவர்சல் செட்ல மிச்சம் இருக்கிறது என்ன? ஜீரோ டூ செவன் நைன், அவ்வளவுதான். இதுதான் A union B whole dash. இத ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கிறோம். ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போறோம். ஆர்ஹெச்எஸ்ல A dash intersection B dash இருக்கு. அப்ப முதல்ல ஏ டேஷ் கண்டுபிடிக்கணும். ஏ டேஷ்னா you difference A, B டேஷ்னா you difference B.
Universal set difference symbol A. இப்ப நான்கு மூன்று ஆறு எட்டுன்ற ஏல இருக்கக்கூடிய உறுப்புகளை யூனிவர்சல் செட்ல ரிமூவ் பண்ணிட்டா மிச்சம் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்ன? அதுதான் A dash. A dash is a set of elements zero one two five seven nine. இத சமன்பாடு பின்னு வச்சுக்கோங்க. பி டேஷ் வேணும்னா U difference B. U universal செட்டை அப்படியே எழுதிக்கிறோம். B ரெண்டாவது எழுதிக்கிறோம், நடுவுல டிஃபரன்ஸ் சிம்பிள். B இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் யூனிவர்சல் செட்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா மிச்சம் கிடைக்கிறது தான் B dash. So B dash is a set of elements zero two four six seven and nine. இத சமன்பாடு சின்னு வச்சுக்கோங்க. சமன்பாடு B யையும் சமன்பாடு C யையும் இன்டர்செக்ட் பண்றோம். அப்ப வெட்டுக்கணம் இவைகளுக்கு கண்டுபிடிக்கும் போது A dash intersection B dash என்னவாகும்? பொதுவான உறுப்புகளை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து எழுதணும். பொதுவான உறுப்புகள் என்னென்ன இருக்கு? ஜீரோ ரெண்டு ஏழு ஒன்பது எழுதிக்கோங்க ஒரு செட்ல போட்டு. இத சமன்பாடு இரண்டுன்னு வச்சுக்கோங்க. சமன்பாடு ஒன்றையும் இரண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. சமமா இருக்கா? இருக்கு. சோ சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து A union B whole dash is equal to A dash intersection B dash கன வித்தியாசத்திற்கான டி மார்கன் விதி ஒன்று சரிபார்க்கப்பட்டது. வெண்படம் மூலமா இதை நிரூபிக்கலாமா? வாங்க. லெப்ட் ஹேண்ட் சைட்ல A union B whole dash இருக்கு. யூனிவர்சல் செட்டுக்குள்ள இந்த ஏ யூனியன் பி வரைங்க. ஏ யூனியன் பினா ஏயையும் பியையும் இணைக்கிறோம், ஷேட் பண்றோம். ஏ யூனியன் பி ஹோல் டேஷ்னா இந்த ஏ யூனியன் பில இல்லாத யூனிவர்சல் செட்டுக்குள்ள இருக்கிறது. சோ ஏ யூனியன் பியை மட்டும் விட்டுட்டு அந்த பாக்ஸ்ல இருக்க மிச்ச ஏரியாக்களை நம்ம ஷேட் பண்றோம். அதுதான் A union B whole dash. அடுத்ததா A dash intersection B dash. முதல்ல ஏ டேஷையும் பி டேஷையும் கண்டுபிடிங்க. ஏயை தவிர்த்து மிச்செல்லாம் ஏ டேஷ், பியை தவிர்த்து மிச்சம் எல்லாம் பி டேஷ். இது ரெண்டையும் இன்டர்செக்ட் பண்றோம். அதாவது பொதுவாக இருக்கக்கூடிய பகுதிகளை ஷேட் பண்ண போறோம். இப்ப படத்தையும் ரெண்டு பக்கத்துல இருக்க படத்தையும் கம்பேர் பண்ணுங்க. ஒரே மாதிரி இருக்கா? இருக்கு. சோ எல்ஹெச்எஸ் மற்றும் ஆர்ஹெச்எஸ்ல இருக்கக்கூடிய படங்களிலிருந்து A union B whole dash is equal to A dash intersection B dash என்பது வெண்படங்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?